இந்த திருக்கோயில்ல இந்த மார்கழி உற்சவத்தை ஒரு இனிஷியேட் எடுத்து நடத்துற ஜெயண்ணா அவர்களுக்கும் சூர்யா அக்கா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ஒரு சிவன் கோயில்ல வந்து மார்கழி உற்சவம் எடுத்து நடத்துறதுன்றது நான் முதல் முறை வந்து ஆடுறேன். நான் நிறைய பெருமாள் கோயில் ஆடிருப்போம். முதல் முறை மார்கழியில வந்து ஒரு சிவன் கோயில்ல ஆடு, அதுவும் பெருமாளை பத்தி ஆடுறது. ஆக்சுவலா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஐட்டம் லிஸ்ட்லாம் ஃபைனல் பண்ற போது நான் அண்ணா வந்து மார்கழி உற்சவம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாரே தவிர அது பெருமாள் கோயில்ல நடக்குதா சிவன் கோயில்ல நடக்குதா அப்படின்றது நான் வந்து அண்ணன் கிளாரிஃபை பண்ணல. நான் உச்சிதமா இருந்தேன், பெருமாள் கோயில்ல தான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த டீம் ஃபுல்லா நாங்க கோரியோகிராஃப் பண்ணி ஆல்ரெடி நாச்சியார் கோயில் கல்கருடன் இருக்குல்ல, அந்த கோயில்ல இதை ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ அங்க ப்ரெசென்ட் ஏகாதசி அன்னைக்கு அங்க ப்ரெசென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கதான் ரெண்டாவது மேடை அரங்கேறுது. இந்த பாடல்கள் எல்லாமே தெரிஞ்சு பசங்க கத்துட்டு இதுல வந்து 30 பசங்களுக்கு மேல இது வந்து எங்களுக்கு 7 மணி நேரம் ஜேர்னி பிளஸ் நாளைக்கு எல்லாருக்கும் எக்ஸாம் இருக்கு போல, அதனால பாதி பசங்க வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல எல்லாமே கண்டுக்கிட்டு அந்த வகையில என்னுடைய சீனியர்ஸ் ஒரு 2 பேரு, இது எல்லா குட்டீஸ் எல்லாம் என்னோட ஜூனியர் பேட்ச் எல்லாமே வந்ததுக்கு ரொம்ப thanks. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க ஒரு கிளாப் கொடுக்கலாம். அவ்வளவு தூரத்துல இருந்து நான் வந்து இனிஷியேட் எடுத்து பண்ணாலும் அவங்க இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டிட்டு வர்றதுன்றதே பெரிய விஷயம். இந்த பிராக்டிஸ் செஷனா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே நான் பண்றேன்ப்பா தம்பி, நான் இதை பண்றேன்.